ألف لام را تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள்ல, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்குவோம். அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் பின்பற்றுவோம் என்ற மகத்துவம் பொருந்திய ஓரிரை கொள்கையில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மனிதர்களை படைத்திருக்கிறான். தன்னால் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் அற்புதமான பாதையாக இருக்கிற, கொள்கையாக இருக்கிற இந்த ஏகத்துவ கொள்கையை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கிவிடவில்லை. அதிலும் குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ, யாரை விரும்புகிறானோ, யாரை நேர் வழியின் பால் கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறானோ அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த நேரான பாதை, ஏகத்துவ ஜோதி உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனிதர்களாகிய நாம் ஒவ்வொரு உலக சார்ந்த காரியங்களில் நம்மை நாமே தனிப்பித்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஒரு வியாபாரம் செய்வதாக இருக்கட்டும், அல்லது ஒரு படிப்பை தேர்வு செய்கிற நேரத்திலாவது இருக்கட்டும், அல்லது ஒரு பகுதியில் வசிக்கிற இடத்தை தேர்வு செய்கிற நேரத்திலாக இருந்தாலும் சரி, மனிதர்களுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்மை நாமே தனிப்பித்து காட்ட வேண்டும். எந்த காரியத்தை நாம் செய்தால், எந்த ஒரு நிகழ்வில் நாம் ஈடுபட்டால், எந்த வியாபாரத்தை கைவைத்தால், எந்த படிப்பை தேர்வு செய்தால் லகுவான முறையில், மிகவும் வேகமான முறையில் நாம் வளர்ச்சியை எட்ட முடியும் என்ற சிந்தனை ஓட்டம் உலகம் சார்ந்த பல விஷயங்களில் மனிதர்களிடத்திலே இருப்பதை பார்க்கிறோம். உலகம் சார்ந்த விஷயங்களில் மனிதர்களிடத்திலே இருக்கிற அந்த அக்கறையும் ஆர்வமும் மறுமை சார்ந்த அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு தொடர்பு படுத்தப்பட்ட காரியங்களில் அந்த ஆர்வம் இருக்கிறதா, அந்த அக்கறை உள்ளவர்களாக வாழ்கிறோமா என்று ஒவ்வொருவரும் நம்மை நாமே பரிசோதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகத்திலே வாழுகிற பொழுது நம்மை நாமே முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு செல்வதாக இருந்தால் பலதரப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறோம், பலதரப்பட்ட காரியங்களை செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்று வந்துவிட்டால், அல்லாஹுவின் மார்க்கம் என்று வந்துவிட்டால் ஒரு பொடுபோக்கான அலட்சியமான ஒரு சூழலில் ஒரு மனோ சிந்தனை, என்ன ஓட்டம் நம்மை அறியாமலும் அல்லது அறிந்து கொண்டே உள்ளத்திலே குடிகொண்டு விடுவதை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் மனிதர்கள் அல்லாஹ்விடத்தில் தனித்து தெரிய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இந்த காரியத்தை செய்யுங்கள், அப்படி இந்த காரியத்திலே நீங்கள் ஈடுபட்டால், இந்த நிகழ்விலே பங்கு கொண்டால், இந்த காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்தினால், செயல்படுத்தினால், அதை நடைமுறைப்படுத்தினால் என்னிடத்தில் நீங்கள் தனித்து தெரிவீர்கள் என்கிறான் இறைவன். உலகத்திலே வாழுகிற பொழுது ஒரு வியாபார விஷயத்தில், படிப்பு சார்ந்த விஷயத்தில், வேலை விஷயத்தில், வேற ஏதாவது ஒரு நிகழ்வில் நம்மை நாமே தனிப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எவ்வளவு முயற்சி எடுக்கிறோம். படைத்த இறைவன் சொல்லுகிறான், இந்த காரியத்தை நீ செய், இந்த காரியத்தில் ஈடுபடு, இந்த காரியத்தை நடைமுறைப்படுத்து, இதை மக்களிடத்திலே செயல்படுத்து, நீ என்னிடத்திலே தனித்து ஒரு மிக சிறப்பிற்குரியவனாக தெரிவாய் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 207வது வசனத்திலே பேசுகிறார். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ இப்திகாஅ மர்லாத்தில்லாஹ் வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். அல்லாஹ் இப்படித்தான் ஆரம்பிக்கிறானே. ஒட்டுமொத்த எல்லா முஸ்லிம்களையும் முஃமின்களையும் அல்லாஹ் அழைக்கவில்லை. மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். யார் அவர்கள்? யஸ்ரி நப்சஹு, அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக, இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹுவின் திருப்திக்காக. ஒரே அடி அல்லாஹ் அடிக்கிறான். அல்லாஹுவின் திருப்திக்காக தங்களின் வாழ்க்கையை வியாபாரம் செய்து விட்டார்கள் என்கிறான் இறைவன். ஒமினன் நாசி மையஸ்ரி நப்சஹு இப்திகா மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக, இஸ்லாத்திற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக, இந்த ஏகத்துவத்திற்காக தன் வாழ்க்கையை மனிதர்களில் சிலர், ரொம்ப சொச்சம், அற்ப சொச்சமானவர்கள்.
அல்லாஹ்விடத்தில் விட்டு விட்டார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், இத்தகையோரிடத்தில் அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வின் அன்பு, அல்லாஹ்வின் பாசம், அல்லாஹ்வின் நேசம், இது அத்துணையும் நமக்கு கிடைக்க வேண்டுமா? நம் மீது பொழியப்பட வேண்டுமா? அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக இந்த மகத்தான நற்பாக்கியத்தை நோக்கி நம் வாழ்க்கையையும் சிந்தனை ஓட்டங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லி, இப்படி எனக்காக நீ வாழ்ந்தால், என் மார்க்கத்திற்காக வாழ்ந்தால், இந்த இஸ்லாத்திற்காக வாழ்ந்தால் உன் மீது நான் இரக்கத்தை பொழிவேன் என்கிறான். அன்பை அள்ளி இறைக்கிறேன் என்கிறான். நம்மில் எத்தனை பேர், நம்மில் எத்தனை நபர்கள் அல்லாஹ்விற்காக, இஸ்லாத்திற்காக அட நம் வாழ்க்கையில் சிறிதளவேனும் ஒதுக்குகிறோமா? வியாபாரத்திற்காக நாம் ஒதுக்குகிற நேரம், குடும்பத்திலே நாம் ஒதுக்குகிற நேரம், மற்ற மற்ற சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளின் போது நாம் ஒதுக்குகிற நேரம், இந்த நேரங்களையும் அல்லாஹுவிற்காக, இஸ்லாத்திற்காக, மார்க்கத்திற்காக நான் ஒதுக்குகிற நேரம் ரெண்டையும் அப்படி கம்பேர் பண்ணி பாருங்க, அப்படி ஒப்பிட்டு பாருங்க. யாருக்கோ வந்த விதின்னு நம்ம வாழ்க்கையில பெரும்பான்மையோருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இஸ்லாத்திற்காக, அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக அதெல்லாம் வேலை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும்பா, அது ஒரு 5 பேரு. அப்படி நம்ம சிந்தனை அப்படித்தான். ஒரு 5-6 பேர்களுக்கு உண்டான கடமைதான். நம்மெல்லாம் அந்த லிஸ்டுக்கு கீழே வர முடியாத பிசினஸ் இருக்குது இல்ல, வியாபாரம் பெருக்க வேண்டுமா இல்லையா? சீசன் டைம்ல அவ்வளவு முயற்சி எடுத்து ராப்பகலாக உழைத்து நம்முடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமா இல்லையா? உண்மையாகவே அனைவருக்கும் அல்லாஹ் ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கிறான். இந்த ஒரு நற்பாக்கியத்தை நம்ம உள்ளத்துல பதிய வைக்கணுமா இல்லையா? இஸ்லாத்துக்காக நான் என்ன செய்திருக்கிறேன் ஒவ்வொருத்தரும் கேட்டு பாருங்க. நம்ம குடும்பத்துல எடுத்து சொல்ல முடியுதா? வீட்டுல இருக்கிற அத்தா அம்மாவே சிறுக்கில மூழ்கி கிடக்கிறவர்களுடைய பெற்றோர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? இன்னமும் தாயத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். வரதட்சணை திருமணங்கள், ஆடம்பர திருமணம், பூமாலை, வீடியோ கவரேஜ் சொல்லிட்டு மார்க்கத்திற்கு முரணான திருமணங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய நம் உறவினர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? ஏன் இந்த சிந்தனை எல்லாம் நமக்கு ஏன் வரமாட்டேங்குது?
அனைவருக்குமான பொறுப்பு என்று அதை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்தால் வரும். இல்லை என்றால் அக்கறை இல்லாமல் ஒரு அலட்சிய போக்கோடு நம்முடைய வாழ்க்கை கழியும். சூரா அஹ்ஸாப் 33வது அத்தியாயம் 33ல 23. வாய்ப்பு இருந்தா படிச்சு பாருங்க, நமக்கு நேரம் கிடையாது. இல்ல நமக்கு Facebook WhatsApp பாக்குறதுக்கே அப்படியே நேரம் போயிடும். குர்ஆன் எடுத்து படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் கம்மியா தான் இருக்கும். 33வது அத்தியாயத்துல 23 இந்த வசனத்தை படிக்கும் பொழுது அப்படியே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நபர்களின் உள்ளங்களில் உள்ளதை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறான். சுப்ஹானல்லாஹ். அப்படியே மேனியெல்லாம் சிலிர்க்கிறது இந்த வசனத்தை படிக்கிற பொழுது. ஒரு மனிதர் எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யலாம், எதற்காகவும் காத்திருக்கலாம். வெயிட்டிங் லிஸ்ட்ல நம்ம பேர் இருக்குதா, ஒரு டிக்கெட்டுக்காக இருக்கும், அல்லது ஒரு மருத்துவம் பார்க்க ஒரு மருத்துவமனைக்கு செல்வோம், வெயிட்டிங் லிஸ்ட்ல பேர் இருக்கும். வேறு வேறு காரணத்திற்காக வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம், கியூல நிற்போம். அல்லாஹ் சிலர் குறித்து பேசுகிறான், மினல் முஃமினீன ரிஜால். அதுலயும் பாருங்க, மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள். யார் அவங்க? சதக்கு மா ஆகதுல்லாஹு அலை. அல்லாஹ்விடத்துல ஒரு oppantham செய்றாங்க. யா அல்லாஹ், உனக்காக உன் மார்க்கத்துக்காக என்னை நானே விற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதற்காக யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன், என்ன நானே விற்பதற்கு தயார். இப்படி ஒரு வாக்குறுதி அவங்க உள்ளத்து அடிப்படையில. ஒமின்ஹும் மன் கலா நஹ்பஹு, இப்படி ஒரு கூட்டம் அல்லாஹ்விடத்திலே oppantham செய்தார்கள் அல்லவா, அவர்களில் சிலருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. தங்களின் வாழ்க்கையை, தங்களின் உயிரை அல்லாஹ்விற்காக விட்டு விட்டார்கள், இழந்து விட்டார்கள். ஒமின்ஹும் மை யன்தலிர், அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான் பாருங்கள், சிலருக்கு அந்த வாய்ப்பு வரல, வெயிட்டிங் லிஸ்ட். ஒரே நேரத்தில் எல்லாரும் போய் உயிரை கொடுத்துட முடியாது. அதற்கென்று தங்களுக்கென்று சில வாய்ப்புகள் கனிந்து வர வேண்டும். ஒமின்ஹும் மை யன்தலிர், சிலர் இறைவனுக்காக அல்லாஹ்விற்காக மார்க்கத்திற்காக உயிரை கொடுப்போம் என்று சொல்லிவிட்டோம், அந்த நாள் எப்போது வரும் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் அடிக்கிறான், ஒமா பத்தலு தபுதீலா, அவர்கள் சிறிதளவு கூட தங்களின் வாக்கில் வாக்கு மீறவில்லை என்கிறான் இறைவன். சுப்ஹானல்லாஹ். உயிரை விடுறதுக்கு ஒருத்தன் வெயிட் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறான்னா அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த தோழர்களை தவிர உலகத்துல யாராலையும் முடியாது.
எதுக்குன்னாலும் வெயிட் பண்ணலாங்க. ஒரு சாப்பிடுறதுக்கு ஒரு நல்ல சூப்பரான டேஸ்டான ஒரு பிரியாணி கடை, வெளியே மக்கள் கூட்டம் நிரம்புது, வெளியே நின்று சாப்பிட்டுட்டு போயிருவோம். நம்ம அப்படித்தான் வெயிட் பண்ணுவோம். நமக்கு அப்படித்தான் வேற வேற காரியங்கள், இதுல எல்லாம் நாம் காத்திருப்போம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மனிதர்களின் உள்ளங்கள் குறித்து பேசுகிறான். உயிரை விடுவதற்கு நாள் எப்போது வரும், எப்போது வரும் என்று காத்துக் கொண்டிருந்தார்களாம். இவங்களோடெல்லாம் நம்மளை ஒப்பிட்டு பாருங்க. அல்லாஹ் சொல்றானே, தங்களின் வாழ்க்கையை அல்லாஹ்விடத்திலே விற்பார்கள், அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கமுடையவனாக இருக்கிறான். அப்ப நாம சுயநல சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை அமைக்க கூட, அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக நம்ம வியாபாரத்தின் மீது செலுத்துகிற அக்கறை, கவனம், நம்ம குடும்பத்தின் மீது செலுத்துகிற ஆர்வம், இதுவெல்லாம் அல்லாஹுவின் மார்க்கத்தின் மீது திரும்ப மறுக்கிறதை ஏன் யோசித்து பாருங்கள். ஏன் அப்படி வரமாட்டேங்குது? வரலாற்றுல அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக வாழ்ந்தவர்கள் ஒவ்வொரு பிரிவினர், ஒவ்வொரு வகையினர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைல்ல அல்லாஹுவிற்காக மார்க்கத்திற்காக தங்கள் வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க. அதுல ரொம்ப உள்ளத்தை டச் பண்ற மாதிரி சில நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது ரொம்ப அத்தியாவசியமானது. திருமணத்திற்காக அந்த இளமை பருவத்தில் வீட்டிலே எப்பொழுது திருமணம் முடித்து வைப்பார்கள் என்று ஏங்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. தங்களுடைய பார்வைகளை கட்டுப்படுத்துகிற ஒரு மகத்தான ஆயுதம் திருமணம். தன்னுடைய மானத்தை, தன்னுடைய கற்பை காப்பாற்றுகிற ஒரு மிகப்பெரும் சாதனம் திருமணம். திருமண வாழ்க்கை, அது திருமண வாழ்க்கை ஒரு 2-3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் போயிருச்சுன்னா அது அப்படியே பழகிரும். இந்த திருமணமான நேரம் இருக்கிறது அல்லவா, அதற்கு ஈடு இணை வேற ஏதேனும் சொல்ல முடியுமா? ஒரு பெண்ணை பார்க்கிறான், அவரோடு தன் வாழ்க்கையை, மன வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். சுப்ஹானல்லாஹ், அதுக்கெல்லாம் ஈக்குவலி எதுவுமே கிடையாது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் கூட கபருல, மண்ணறையில உன் இறைவன் யாரு, உன் தூதர் யாரு, உன் மார்க்கம் என்னன்னு கேள்வி கேட்ட உடனே அந்த கேள்விக்கு ஒரு நல்லடியார் பதில் சொல்லிவிட்டால் புது மாப்பிள மாதிரி நீ தூங்குப்பான்னு மலக்கு சொல்லிட்டு போயிருவார. அந்த புது மாப்பிள தூக்கம் இருக்குதே, அது மாமியார் வீட்டுல போய் தூங்குற தூக்கம், அதுக்கு ஈடு இணையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளவு ஒரு அற்புதமான கோல்டன் டேஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ். திருமணமாகி எதையுமே அனுபவிக்காமல், எந்த காரியத்திலையுமே ஈடுபடாம, எந்த நோக்கத்திற்காக திருமணம் முடிக்கப்பட்டதோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேற்றப்படாமல் சிலருடைய வாழ்க்கை முடிந்து போகிறது என்று சொன்னால், அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக தியாகம் செய்தவர்களை தவிர, வரலாற்றுல ஹன்லலா அப்படின்ற ஒரு தோழர். இந்த ஹன்லலா யார்? மிகச்சிறந்த ஒரு தோழர். அல்லாஹுவின் தூதரிடத்திலே வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு இருக்கிறோம், மார்க்கம் சார்ந்த அல்லாஹ்வுடைய தொடர்பு, சொர்க்கம் சார்ந்த ஆர்வம், நரகம் சார்ந்த எச்சரிக்கை எல்லாம் பதிய வைக்கப்படுகிறது. வீட்டிற்கு சென்று விட்டால் அதுவெல்லாம் மறக்கடிக்கப்படுகிறது. இப்பெல்லாம் பயப்பட்டாங்க, ஒருவேளை நம்ம முனாஃபிக்கு வேடம் போடுறோமோ அப்படின்னு அவங்களும் நினைச்சுக்கிட்டாங்க. இந்த ஹன்லலா திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடிந்த ஒரு சில நாட்களில் ஒரு போர்க்களம் நடக்கிறது. இந்த போர்க்களத்துல அபூ சுஃபியான் அவங்க பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இந்த அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி முஸ்லிம்களை வெறித்தனமா காலி பண்றனும், பயங்கரமா குழி தோண்டி புதைச்சிடணும்ன்றதுல கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர் இந்த அபூ சுஃபியான். இந்த அபூ சுஃபியான கொலை செய்வதற்காக, அபூ சுஃபியானை காலி செய்வதற்காக இந்த ஹன்லலா தன்னுடைய வாளால், தன்னுடைய கத்தியால் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார். ஷத்தாத் இப்னுல் அஸ்வது அப்படின்ற ஒரு எதிரி ஹன்லலாவை உற்று நோக்க வருகிறான். ஹன்லலாவை பார்க்கிறான். முன்னணி தலைவராக இருக்கிற அபூ சுஃபியானை கொல்வதற்காக ஹன்லலா நிற்கிறார். கொஞ்சம் சிறிது நேரம் அவன் தாமதித்து வந்திருந்தாலும் கூட அபூ சுஃபியானின் உயிர் பிரிந்திருக்கும். ஷத்தாத் இப்னுல் அஸ்வது வேகமாக வந்து ஹன்லலா உடைய உடலிலே குத்தி கிழிக்கிறான், கைகளை துண்டாக்குகிறான். ஹன்லலா அந்த இடத்திலேயே சாய்ந்து விடுகிறார். நன்றாக கவனிக்கணும், போர்க்களம் முடிகிறது. ஹன்லலாவை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஹன்லலாவை பார்த்துவிட்டு அப்படியே அந்த இடத்திலே பிரமித்து போய் நின்று ஒரு வார்த்தை சொன்னார்கள். இன்ன சாஹிபக்கும் துகசிலுகுல் மலாயிகா, இந்த தோழரை வானவர்கள் சூழ்ந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். வானவ படை ஹன்லலாவை சூழ்ந்து குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னவென்று தெரியவில்லையே, அவருடைய வீட்டிலே போய் கேட்டு வாருங்கள். மனைவியிடத்திலே வந்து தகவல் கேட்கிறார்கள், உங்களுடைய கணவர் இறந்து விட்டார், உங்களுடைய கணவர் போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் தகவல் கேட்க சொன்னார்கள், உங்களுடைய கணவர் மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறாராம். என்ன நடந்தது அவர் போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்பு?
அப்போது அந்த பெண்மணி பதைபதைத்தவராக, அவ்வார்த்தை வராமல் புதுமண தம்பதி, அந்த பெண்மணி சொல்கிறார், லம்மா சமி அல் ஹாயா, தன்னுடைய கணவனை இழந்த துக்கத்தில் அந்த பெண்மணி சொன்னார், ஒஹுவ ஜுனுபுன், அவர் போர்க்களத்திற்கு வரும்போது குளிப்பு கடமையானவராக இருந்தார். அதுதான் நடந்தது. இந்த செய்தியை கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து அந்த தோழர் சொல்லுகிறார், லிதாலிக கஸலத்துகுல் மலாயிகா, ஓ அதுதான் காரணமோ, குளிப்பு கடமையாயிருச்சு, குளிக்க கூட இல்ல, போர்க்களத்திற்கு விரைவாக வருகிறார். சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் சொன்னார்கள், ஹன்லலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், குளிப்பு கடமையான அந்த சூழலிலேயே ஒருவரால் போர்க்களத்திற்கு வர முடியுதுன்னா குளிப்பு கடமையான நம்மளால ஃபஜ்ர் துளைக்கு எழுந்திருக்க முடியாத? ஆளு சாஞ்சிரும், 9 மணி 10 மணி ஆயிரமா காலையில் எழுந்திருக்கிறதுக்கு. ஒரு மனைவியோடு சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கிற பொழுதும் கூட மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக தன்னுடைய அந்த புது மனைவியை கூட தூக்கி வீசி எறிந்து விட்டு ஒருவரால் தியாகம் செய்ய முடிகிறது என்றால் கொஞ்சம் இந்த சம்பவத்தை எல்லாம் கண்ணுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்துங்க. குளிப்பு கடமையான நிலையிலேயே ஒருவர் போர்க்களம் புரிகிறார், அதிலே ஷஹீதாக்கப்படுகிறார், வானவ படையே குளிப்பாட்டுகிறது. இவ்வளவு மகத்தான உயர்ந்த சிறப்பு அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக, இஸ்லாத்திற்காக தன் வாழ்க்கையை ஒருவர் அர்ப்பணம் செய்தால், ஒருவர் தியாகம் செய்தால் இந்த சிறப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல மக்களால் ரொம்ப மட்டமாக மதிக்கப்பட்டவர், ரொம்ப அலட்சியமாக கருதப்பட்ட ஒரு தோழர், ரொம்ப குள்ளமா தான் இருப்பாங்க, உங்க முகமெல்லாம் ஒரு மாதிரி தழும்பு தழும்பா இருக்கும். ஜுலைபீப் அப்படின்ற ஒரு தோழர், ஜில்பாப் என்ற வார்த்தையிலிருந்து வந்த பேர் தான் ஜுலைபீப். பேரை கூட எப்படி கிண்டலா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. மக்கள் எல்லாம் அவரை பார்த்தாலே ஒரு அலட்சியமா பாக்குறாங்க, ஒரு விதமா அவர் ஒரு மட்டமா, இவரெல்லாம் ஒரு ஆளான்ற லெவலுக்கு ஒரு குள்ளமா, முகமெல்லாம் தழும்பு தழும்பா இருக்குது. அவர்கிட்ட பேசி நெருங்குவாங்களா, அவரோடு அந்நூனியமா பழகுவாங்களான்னா ரொம்ப கஷ்டம்தான், சிரமம் தான். முகத்தோற்றம், உடல் பாவனை, இதையெல்லாம் பார்த்து பழகுபவர்கள் மனிதர்களில் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. இந்த ஜுலைபிப் அவங்க வரலாறு அப்படித்தான். திருமணம் ஆகிறதுக்கே ரொம்ப சிரமம். தன்னுடைய இளமை பருவத்தை அடைந்த பொழுது ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று பெண் கேட்கிறார். முகத்தை பார்க்கிறாங்க, ஆள் தோற்றத்தை பார்க்கிறாங்க, இவருக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள்.
ஒரு கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க இந்த ஜுலைபீப். யாரு சொல்லலாம், நீங்க யாரு பெண்ணு தர மாதிரி தெரியல, நீங்க ஏதாவது பரிந்துரை செய்து பெண் கேட்டு தர முடியுமா அப்படின்னு. அல்லாஹ்வுடைய தூதர் அதை ஏற்றுக்கொண்டு ஒரு சஹாபி வீட்டுக்கு போறாங்க. அவருடைய வீட்டுல பெண் இருக்கிறது. அந்த சஹாபி இடத்துல போய் கேட்கிறாங்க, இப்படி உங்கள் பெண்ணை மனம் முடித்து தர முடியுமா? அவரு கடுமையான சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து பொண்ணு கேட்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு நினைச்சிட்டாரு அவரு, கண்டிப்பா முடிச்சு தர்றேன். உடனே ரசூலுல்லாஹ் எனக்கு இல்ல அப்படின்றாங்க. உங்களுக்கு இல்லையா, வேற யாருக்கு? இந்த ஜுலைபீப்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அவருக்கு தான். அவரு நேக்கா கொஞ்சம் நழுவலா, இல்ல யார சொல்லலாம் என் மனைவிட்ட கேட்கணும் அப்படின்னு மனைவிட்ட ரசூலுல்லாவை பேச சொல்லுகிறார். அந்த அம்மா வர்றாங்க. அந்த அம்மா ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, இப்படி உங்க பெண்ணை திருமணம் முடிச்சு தர முடியுமா? அந்த அம்மாவும் சந்தோஷத்துல அல்லாஹ்வை புகழ்ந்து ரசூலுல்லாஹி அலைஹி தான் பொண்ணு கேட்கிறாங்கன்னு நினைச்சு கண்டிப்பா. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி எனக்கு இல்ல அப்படின்றாங்க. வேற யாருக்கு? ஜுலைபீபுக்கு. அப்படி ஒரு ஜுலைபீப்னு ஒரு மனிதர் இருக்கிறார்ல, அவருக்கு தான். ஜுலைபீபுன்னு அணுகி திரும்ப திரும்ப அந்த அம்மா ஜுலைபீபுக்கா, ஜுலைபீபுக்கா கேட்கிறீங்க, ஜுலைபீபுக்கா கேட்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்க, அவருக்குன்னா நாங்க திருமணம் முடிச்சு தரமாட்டோம், பாத்துக்கங்க. சமூகத்துல எந்த அளவிற்கு அவர் மதிக்கப்பட்டிருந்தால், வெறுத்து ஒதுக்கப்பட்டிருந்தால் இப்படி எல்லாம் நிலைமை வந்திருக்கும்னு. உன்னை ரசூலுல்லாஹ் ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க பெண்ணு கேட்கறதுக்கு, பெண் பேசுறதுக்கு போனாங்கல்ல, அந்த பெண்மணி தன்னுடைய தாய் தந்தையரை அழைத்து கேட்கிறார், அம்மா, என்னுடைய அருமை தாயே, அத்தருத்தூன அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரஹு, அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டா நீங்க தர முடியாதுன்னு சொல்லுவீங்களா? அந்த பெண்மணி சொல்லிட்டு சொல்றாங்க, அல்லாஹுவை முன்னிறுத்தி அல்லாஹுவிற்காக ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னார்கள், இது ஃபவுனி, விட்டுருங்க. என்ன ரசூலுல்லாஹ் கேட்டா நீங்க மறுப்பீங்களா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு மரியாதை கிடையாதா? சொல்லிட்டு அந்த அம்மா, அந்த பெண்ணு சொல்லுகிறார், ஃபஇன்னஹு லம் யுதைய்யனி, ஜுலைபீபை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சிபாரிசு பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஜுலைபீபை நான் திருமணம் முடித்தால் லம் யுதைய்யனி, அல்லாஹ் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் எனக்கு கேட்டை தர மாட்டான், ஒருபோதும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்யாமல் இருக்க மாட்டான். திருமணம் முடிச்சு வைங்க.
உடனே அவருடைய பெண்ணுடைய தகப்பனார் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்து அல்லாஹ்வுடைய தூதரை என் மகளை சம்மதிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அதே போன்று தன்னுடைய மனைவியை குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்காக சந்திக்க வேண்டும் என்பதற்காக கடை வீதிக்கு சென்று ஒரு அன்பளிப்பை வாங்கி கொண்டு போகலாம் என்று ஜுலைபீப் கடை வீதிக்கு வருகிறார். வந்த நேரம் போர்க்களத்தினுடைய அறிவிப்பு வருகிறது. எவ்வளவு சிரமப்பட்டு அப்படி நடந்துருச்சு திருமணம். கல்யாணம் ஆகி ஒரு சில நாட்கள் தான் ஆகிறது. மனைவியோடு சந்தோஷமாக ஆற தழுவுகிற அந்த அற்புதமான வாய்ப்பு நெருங்குகிற பொழுது போர்க்களத்திற்கான அறிவிப்பு வருகிறது. கையில இருந்த அன்பளிப்பை தூக்கி வீசி போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார். இரண்டு கைகளும் இழந்து 7 நபர்களை கொன்றுவிட்டு தானும் ஷஹீதாகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதூன மின் அஹத். போர்க்களம் முடிகிறது. போர்க்களத்திலே நபி தோழர்களிடத்திலே கேட்கிறார்கள், யாரையேனும் காணாமல் தேடுகிறோமா? நபி தோழர்களுக்கு ஜுலைபீப் வந்து கலந்துக்கிட்டாங்க, போர்க்களத்தில் நின்னாங்கன்ற சிந்தனை இல்லை. ஃபுலான் ஓ ஃபுலான் ஓ ஃபுலான், ஒரு 3 பேரை காணல, 3 பேரை கண்டுபிடிச்சு தூக்கிட்டு வந்துட்டாங்க. திரும்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஹல் தஃப்கிதூன மின் அஹத், வேறு யாரேனும் காணாமல் தேடுகிறோமா? லா யா ரசூலல்லாஹ். ஜுலைபீப் போர்க்களத்துக்கு வந்ததே நினைவுல இல்லை தோழர்களுக்கு. அப்புறம் ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்றாங்க, லாக்கின்னி அஃப்கிது ஜுலைபீபா, ஜுலைபீபை நான் காணாமல் தேடுகிறேன், ஃபத்தலபுஹு, அவரை போய் தேடுங்கப்பான்னு. 2 கை இழந்தவராக அவரை சுற்றி 7 எதிரிகள் கொல்லப்பட்டு அவர் நடுவிலே ஷஹீதாக்கப்பட்டு கிடக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வர்றாங்க, தன்னுடைய கையில் அவர் அப்படியே தூக்குறாங்க. அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, அவரை தூக்கியவாறு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களாம், இவர் 2 கைகளை இழந்து விட்டார், எனது இரு கரத்தை இவருடைய கரமாக நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் 3 முறை ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு, ஹாதா மின்னி வ அன மின்ஹு. இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர், இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தன்னுடைய கரத்தினாலேயே தூக்கியவாறு கபிரிஸ்தான் வரைக்கும் மண்ணறை வரைக்கும் அந்த தோழரை அழைத்து சென்றார்களாம். அந்த ஹதீஸை அறிவிக்கிற நபி தோழர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹுவின் தூதருடைய இரு கரங்களை தவிர ஜுலைபிபுக்கு வேறு எந்த சந்தூக் பெட்டியும் இல்லை, கட்டலும் இல்லை, ஸ்ட்ரக்சரும் இல்லை என்கிறார்கள். ரசூலுல்லாஹ் தன் கையால தூக்கிட்டு போறாங்க. குழிக்குள் இறங்கி அடக்கம் செய்தார்கள் என்ற செய்தியும் இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
திருமணமான அந்த மைண்ட் செட்டப்ல தொழுகைக்கு வர மாட்டான், தாவாவுக்கு வர மாட்டான். என்னப்பா இப்பதான் திருமணமா இருக்குது, இப்பவே கூப்பிடு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இரண்டு கைகளை இழந்த தோழரை என் கையை இவர் கையாக நினைக்கிறேன் என்றார்களே, இவர் என்னை சார்ந்தவர் என்றார்களே. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு நேசத்தை பெறணும்னா, அல்லாஹ்வுடைய பிரியத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், தயவு செய்து நம் வாழ்க்கையில் குறிப்பிட்ட பகுதியை, பார்த்தை அல்லாஹுவிற்காக, மார்க்கத்துக்காக ஒதுக்கணும். ஒரு தப்பு கண்ணுக்கு முன்னால தெரியுதா? நம்ம குடும்பத்தில் நடக்குதா? நம்முடைய குடும்பத்தார்கள் தவறிழைக்கிறார்களா? அதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவிற்காக நம் வாழ்க்கையை செதுக்குபவர்களாக நம் வாழ்க்கையின் சிறு பகுதியை, அந்த கவுண்ட் டவுனை, அந்த ஒரு புள்ளியை நாம் தொடங்க ஆரம்பிப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான ஒரு நற்பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.